மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் வந்து நம்ம முக பொலிவுக்கான சில பயிற்சிகள்லாம் வந்து பார்க்க போகிறோம். அது ஒரு 5 பயிற்சிகள் இருக்குது. அது ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே வரலாம். நீங்கள் வந்து உட்கார்ந்து வந்து எப்படி வேணாலும் உட்காரலாம். நான் இப்போ இங்கே இதில் விரிப்பில் வந்து நான் வந்து வஜ்ராசனாவில் உட்காந்துருக்கேன். நீங்கள் நாற்காலியில் கூட உட்காந்துட்டே செய்யலாம். இது ஆண்களும் செய்யலாம், பெண்களுமே வந்து செய்யலாம். முகப்பொலிவு, அதுக்கப்புறம் ஆன்டி ஏஜிங்னு சொல்லுவாங்க இல்லையா, வயசாகிறது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம சில பயிற்சிகள்லாம் பண்ணுறோம். இப்போ உடலுக்கு எப்படி வந்து நம்ம நிறைய பயிற்சிகள்லாம் செய்கிறோமோ அது மாதிரி வந்து நம்மளோட முகத்துக்காக வந்து சில பயிற்சிகளை வந்து செய்கிறோம். இப்போ இது செய்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த 2 விரல் மட்டும் நம்ம வந்து உபயோகப்படுத்துவோம். ஆள்காட்டி விரலும் நடு விரலும் மட்டும் நம்ம வந்து உபயோகிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது செய்யும் போது ஈஸியாக கொஞ்சம் இருக்கிறதுக்காக வந்து அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீம்னு சொல்லுவாங்க. அது எந்த இதாக இருந்தாலும் சரி நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுறது அந்த க்ரீம் மட்டும் இங்கே நீங்கள் வச்சுட்டு அப்படியே பண்ணிங்கன்னா உங்கள் அந்த ஃப்ளோ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது ஒரு 5 புள்ளிகள் இருக்குது. அதில் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதோட டேரக்ஷன்ஸ் எப்படி வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே வைக்க போகிறோம். ஒரு அந்த க்ரீம் எடுத்து இந்த 2 இடத்துலையுமே வந்து இந்த இடத்துல வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே, இங்கே, அதுக்கப்புறம் மேலே. இந்த 5 இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம புள்ளி வச்சுட்டு அப்படியே வந்து பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பயிற்சி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஜா லைனுன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த இடத்த இந்த பாம்போட லாஸ்ட் இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி தேய்க்க போகிறோம். இது ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து ஒரு 30 வினாடிகள் வந்து கண்டிப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். இப்படி எடுத்து இப்படி பண்ணணும். 2 3 4 5 6. இப்போ நான் செய்யும் போது ஒரு 6 தடவை மட்டும் செய்கிறேன். நீங்கள் வந்து முயற்சி பண்ணும்போது வந்து ஒரு 30 வினாடிகளுக்கு வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இப்படி வெறுமனே கையோடு பண்ணுறத விட அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமோடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து டாட் வச்சுருப்போம். அதாவது இந்த ஸ்மைல் லைனுன்னு சொல்லுவோம். அப்படி சிரிச்சா இந்த இடத்துல இப்படி லைன் வரும், அது வந்து ஸ்மைல் லைன். அதில் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த 2 ஆள்காட்டி விரலும் நடு விரல் வந்து எடுத்துக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு இந்த கீழ் நோக்கி அப்புறம் அப்படியே வந்து இப்படி போக போகிறோம்.
2 3 4 5 6. இது பயிற்சி 2. அடுத்தது பயிற்சி 3க்கு வந்து இந்த மூக்கோட இந்த இடத்துல வந்து வைக்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ். நம்ம கை விரல்கள் வச்சு நம்ம அப்படியே பண்ணும் போது அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸில் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட முகத்தில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இதனால தான் வந்து முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்குது. இந்த இடத்துல வச்சு இப்போ இப்படி தள்ளுப்போம். எல்லாம் இந்த உள் பக்கத்துலேருந்து வெளியிலேருந்து இப்படி போகிறோம். 3 4 5 6. இது பயிற்சி 3. பயிற்சி 4 வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைக்க போகிறோம். இந்த இடத்துல இருக்கும் மூக்கோட இந்த மேல் இதில் வைக்க போகிறோம். 4 இதுலேயும் வந்து இப்படி வச்சு அப்படியே கண்ணு கீழே கொண்டு போய் இந்த வரைக்கும் வைக்க போகிறோம். 2 3 4 5 6. இந்த பயிற்சி எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்த கண்ணு கீழே வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பஃபி ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐ பேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பஃபியாக இருக்கிற இடத்துல வந்து இப்படி பண்ணோம்னா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கருவளையங்கள், அதாவது டார்க் சர்க்கிள்ஸ் அது இருக்கிறதுமே வந்து உங்களுக்கு நல்லாவே கேட்கும். இப்படி பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே வந்து இந்த இடத்துல மசில்ஸ் கீழே வந்து நல்லாவே போகும். அது ரத்த ஓட்டம் அப்படியே நின்றுடுறதுனால தான் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த டார்க் சர்க்கிள்ஸ் வந்து வருது. இப்படி ஒர்க் பண்ணிடுவோம். எல்லாமே வந்து ஒரு 30 வினாடிகள். இப்போது அடுத்த பயிற்சி, பயிற்சி 5. 5 நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபோர்ஹெட். இந்த ஃபோர்ஹெட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இப்படி லைன்ஸ் வரும். அதை தடுக்கிறதுக்காக வந்து நம்ம பண்ண போகிறோம். இது எந்த ஒரு டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா டவுன் டு அப், கீழே இருந்து அப்படியே மேலே இப்படியே வந்து பண்ணிகிட்டே போவோம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து 30 வினாடிகள் 5 பயிற்சிகளுமே பண்ணணும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம், இல்லை வந்து 2 முறை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். டெய்லி பண்ணணும்னு அவசியம் இல்லை. 2 முறை பண்ணிட்டாலே வந்து உங்களுக்கு நல்லாவே இதாகும். இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொன்னால் ரத்த ஓட்டம் நல்லா அதிகமாகவே உங்களுக்கு போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகம் வந்து ரொம்பவே நல்லா பொலிவாக இருக்கும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் வந்து செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, நம்ம வந்து வயசு ஆனாலுமே வந்து நம்ம முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்கணும், அதாவது முகம் சுருக்கம்லாம் வரக்கூடாது. அப்புறம் ஒரு இப்போ நிறைய பேர் வந்து எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்கிற மாதிரி. ஸோ அதனால் இந்த மாதிரி பயிற்சிகளும் உங்களுக்கு செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உடலுக்கு வந்து செய்கிறதும் முகத்துக்கு செய்கிறதும் சேர்ந்தே வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சிகளை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், புதுசாக நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம இன்றைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் என்ன பண்ணி கொடுக்குது நமக்கு? அழகாக செக்ரிகேஷன்ஸ், அதாவது ப்ரெசென்ட்டில் எப்படி பேசலாம், பாஸ்டில் எப்படி பேசலாம், ஃப்யூச்சர் இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ஸ், ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எப்படியெல்லாம் நம்ம பேசலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காலங்கள்ன்ற விஷயம் நமக்கு ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு விதமாக நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான காலங்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை நீங்கள் பாசிட்டிவ்ல பேசலாம், நெகட்டிவ், அதாவது இன்ட்ராகேட்டிவ் அப்படின்வாங்க. இன்ட்ராகேட்டிவ்னா கொஸ்டினரியா, ஸோ ஏன் பண்ணாரு, எதுக்கு பண்ணாரு, ஏன் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை நெகட்டிவ்ல ஏன் பண்ணலை, எதுக்கு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ்லேயும் சொல்லலாம். ஸோ இந்த பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் இந்த மாதிரியான மூணு விஷயங்களையும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி வரும்போது டென்சஸில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா that is a rules, ரூலை நம்ம ஃபாலோ பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு part of that. So apart from the rule நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஹைலைட்டடாக நமக்கு மேஜரான ஒருத்தர் ஒரு ரோலை ப்ளே பண்ணுறாரு. யார்? ஆக்ஷன் வார்த்தை, ஆக்ஷன் வேர்ப் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஆக்ஷன் வேர்ப் தான் என்ன பண்ணுது, அந்த சென்டென்ஸை வந்து பக்காவாக ஹைலைட் பண்ணி நமக்கு அந்த முழுமையடைய செய்யுது ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் என்ன, என்ன ரூல் நம்ம எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குற டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோன்னா நெகட்டிவ். நெகட்டிவ்னா which is mentioned as not அப்படிங்கிறது தான். ஸோ நெகட்டிவ் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் verb form V1, V2, V3. So என்ன verb ஃபார்ம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் present, V1 வந்து which is indicate present, V2 வந்து past, V3 வந்து past participle. So அப்போ ப்ரெசண்ட்டுங்கிறது என்ன நம்ம verb form எடுக்கிறோன்னா டாக். ஸோ பாஸ்ட்டில் வரும்போது டாக்குடு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போதும் டாக்குடு தான். ஸோ டாக்குன்னு சொல்லணும். நம்ம நிறைய பேர் டால்க் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லை கூட சேர்த்துப்பாங்க. எல்லை சேர்க்கக்கூடாது. எல் வந்து அங்கே பிளேஸ் அ சைலண்ட் ரோல். இந்த எல் வந்து சைலண்ட் ரோல் தான் பிளேஸ் பண்ணும். அப்போ டாக், டாக்டு, டாக்டு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பீக், இன்னொன்று வந்து டாக். ரெண்டுக்குமே பேசு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்பீக்கர்னும் போது ஒருத்தர் பேசுகிறாங்க, இல்லை ஒருத்தர் வந்து இன்னும் ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்கன்னும் போது we can call it a speak, அது ஸ்பீக்குன்னு சொல்லலாம். அதுவே நிறைய பேர்கிட்ட பேசுகிறாங்கன்னும் போது டாக் அப்படிங்கன்னு சொல்லக்கூடாது. குரூப் ஆஃப் மெம்பர்ஸ்கிட்ட பேசும்போது டாக். ஓகே, அதுவே ஒருத்தர் பேசுகிறாங்க இல்லை ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்கன்னும் போது ஸ்பீக் அப்படிங்கிறது தான். இப்போ டாக்குன்றது வந்து பேசு. இப்போ இந்த V2 and V3 டாக்டுனா பேசினார், பேசி இருப்பார், ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடியது V2 and V3. Okay, இப்போ வேர்ப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குது? I, we, you, he, she, they, it. இதெல்லாம் எங்கே இருக்குது? சப்ஜெக்டோட ரோலில் இருக்குது. அப்போ நமக்கு என்ன ரெடியாக இருக்குது? ஒரு வேர்ப் ஃபார்ம் ரெடி, ஒரு சப்ஜெக்டும் ரெடியாக இருக்குது. அண்ட் then அந்த டென்ஸினுடைய ரோல் ரெடியாக இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. ஸோ இப்போ ரூல் அப்படின்னு எடுக்கிறோன்னா subject plus will or shall plus not. So எழுதியாச்சு, ஒரு சப்ஜெக்ட் எழுதியாச்சு, அண்ட் then will shall எழுதியாச்சு, நெகட்டிவ்னால not கொடுத்தாச்சு, அண்ட் பர்ஃபெக்ட் வரதால ஹாவ் கூட V3. V3ங்கிறது which is indicate past participle. அப்போ சப்ஜெக்ட் இருக்கு, ரூல் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூலுக்கு என்ன பண்ண போகிறோம்? சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிள், ஸோ எனிதிங் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதை எழுதிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன்? She will not have. She will not have என்ன பண்ணல அவங்க, அவ வந்து அவள் சொல்லிக்கொள்ள, அவள் என்ன பண்ணலை? She will not have talked, அவள் பேசலை, இல்லை அவள் பேசியிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது. இது யாருடன் பேசியிருக்க மாட்டாள் போது she will not have talked to Nila அப்படிங்கிறது. ஸோ அப்போ யார்கிட்ட பேசியிருக்க மாட்டா? நிலா கிட்ட பேசியிருக்க மாட்டா அப்படிங்கிறது. அப்போ ஷி அவள், நிலா, டு நிலா இல்லையா, நிலாவிடம் will not have talked இல்லையா? ஸோ அப்போ பேசி இருக்க மாட்டாள். ஸோ அவள் என்ன பண்ணியிருக்க மாட்டா? நிலாவிடம் பேசியிருக்க மாட்டாள். அப்போ அவளுங்கிறது முதல்லே ப்ளே ஆயிடுச்சு. நிலாவிடம் அப்படிங்கிறது டு நிலா ரெண்டாவது, பேசியிருக்க மாட்டாளுங்கிறது மூணாவது இங்கே.
ஸோ அப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து ஜம்பிள் பண்ணுறது யார் கையில் இருக்குன்னா நம்ம கிட்ட தான் இருக்கும். ஒரு இங்கிலீஷ்க்கு நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா தமிழில் நமக்கு அப்படியே என்ன ஆகும்னா மாறும். யார் யாருடன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறும். ஸோ இப்போ இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் எழுதுனா கூட நீங்கள் நேம் வச்சு எழுதிக்கலாம். ஸோ இல்லை ஒரு ரிலேட்டிவ் ப்ராப்ளம்ஸ் வச்சு எழுதிக்கலாம். My parents will not have talked to the principal. So அப்போ என்ன பண்ணுறாங்க, my parents, அப்போ ரிலேட்டிவ் ப்ரொனவுன் நீங்கள் சொல்கிறாங்க. மை பேரண்ட்ஸ்னால் என்னுடைய பெற்றோர்கள், will not have அவங்க பண்ணலை, என்ன பண்ணலை, டாக்டு பேசலை, எதை பேசலை, யார்கிட்ட பேசலை, will not have talked to the principal தலைமை ஆசிரியரிடம் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, பேசி இருக்க மாட்டார்கள்னு சொல்லணும். ஏன்னா இங்கே ரெண்டு விஷயம், பேரண்ட்ஸ் அப்படிங்கிறது ப்ளூரலில் இருக்குது, இன்னொரு விஷயம் பெற்றோர்கள்னாவே வயசில் பெரியவங்க இல்லையா, ரெஸ்பெக்ட்டும் அங்கே நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பேசியிருக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு சப்ஜெக்ட் அது கூடவே rule followed by verb form and என்ன பண்ணுறாங்க, யார்கிட்ட கன்வே பண்ணுறாங்கன்றது நம்ம இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம், அந்த வேர்ப் ஃபார்ம் ரிலேட் பண்ணி சப்ஜெக்ட் ரூல் எழுதியாச்சு, ரூல் பேஸ் பண்ணி சென்டென்ஸ் எழுதியாச்சு. ஸோ இதே வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நார்மல் வாட்டரை பாயில் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 100 டிகிரி செல்சியஸ் தேவைப்படுவாங்க. சட்டு புட்டுன்னு அப்படியே பாயில் ஆயிடும். ஆனா இது வெறும் ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய அட்மாஸ்பியருக்கு மட்டும்தான். இதுவே இன்னும் கொஞ்சம் ஹைட், அதாவது ஃப்ளைட்டு பறக்கிற ஹைட் அளவுக்கு நம்ம போய் பாயில் பண்றோம்னு வச்சுக்கோங்க வாட்டர், அப்போ 10 டிகிரி செல்சியஸே போதும், ரொம்ப சீக்கிரமா பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்கல்ல, இந்த வாட்டரை கொதிக்க வைக்கிறதுல எந்த அளவுக்கான டிஃபரன்ஸ் இருக்குன்னு நம்மளுடைய அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி தான். ஆனால் இப்போவே நம்மளால வெயில தாங்க முடியலையே, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வெயில் என்னத்துக்காகிறது? நான்வெஜ் சாப்பிட்றவங்களுடைய பிரெயின் பெருசாக இருக்கும், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுடைய பிரெயின் அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது, இதெல்லாம் காரணமே இல்லையப்பா அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா B12 அப்படின்ற ஒரு விட்டமின் நமக்கு கிடைக்கிறதே கிடையாது வெஜிடேரியனாக சாப்பிடும்போது. அதுவே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் ரொம்ப முக்கியம், அதுவும் பெரிய அளவில் வெஜிடேரியனில் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சர்ச் பண்ணி இப்படிலாமா கண்டுபிடிப்பீங்க? இதனால பிரெயினுடைய வளர்ச்சி நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், வெஜ்ஜுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிரெயினுடைய கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அதே வெயிட்டில் அதே மாதிரியான சைஸில் தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் ஓரளவுக்கான விட்டமின்ஸ் கிடைக்கும் போது மட்டும்தான் பிரெயினுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விட்டமின்ஸ் எங்கெங்கெல்லாம் டிஃபெக்ட் ஆகுதோ அப்போ பிரெயினுடைய சைஸும் அடி வாங்கும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, ரொம்ப தூங்குறாங்கல்ல, அதாவது இப்போ நைட்டு நல்லா தூங்கிடுவாங்க, இருந்தாலும் காலையில் மதியானம் அப்படின்னு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பிரெயின் ரொம்ப சின்னதாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி. கரெக்டாக 8 மணி நேரம் மட்டும் ஒரு நாளைக்கு தூங்குறவங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயமும் ஷாக்கிங் தான். அதனால தான் நிறைய பேர் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க, சில வேலைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக பண்ணுவாங்க அப்படிலாம் இருக்கும். அதே கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களால அதை பண்ண முடியாது. அதுக்கு மேஜரான ஒரு பிரச்சனை தூங்குறதுன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு சராசரியாக 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். அதுக்குன்னு நான் நைட்டு 12 மணிக்கு தூங்கிட்டு காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன், அப்போ 8 மணி நேரம் கம்ப்ளீட் தானே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கரெக்டாக 9 மணிக்கு தூங்கணுமா, அதுலேருந்து 8 மணி நேரம் கணக்கு அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டான ஸ்லீப் ஹவர்ஸில் மட்டுமே தான் தூங்கணும். மைக்கேல்ன்ற ஒருத்தர் பிரான்ஸில் தன்னுடைய இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறார். அப்போது தங்கம் கிடைக்க ஆரம்பிக்குது. ஒரு தங்கம் 2 தங்கம் அப்படின்னு தோண்ட தோண்ட தங்கம் தங்கமாக கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் பிரச்சனை என்னன்னா, பிரான்ஸில் ஒரு ரூல் இருக்கு. என்னன்னா, அவங்களுடைய லேண்ட்லேயே தோண்டி அங்கே எந்த புதையல் கிடைச்சாலும் சரி அது பிரான்ஸோடைய கவர்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. அதனால கிட்டத்தட்ட கிடைச்ச மொத்த தங்கமும் அப்படியே கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணிருச்சு. 32 கோடி ரூபாய் மொத்த தங்கமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த தங்கத்துடைய வேல்யூ 32 கோடியும் அப்படியே அந்த கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான். இவருக்கு பெம்பிலிக்கா பிலாக்கின்ட்டாங்க. ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோ சிட்டி, இந்த சிட்டி வேணா பார்க்க சின்னதாக இருக்கலாம், ஆனால் அதோடைய பாப்புலேஷன் ஆஸ்திரேலியா, அதாவது ஒன் ஆஃப் the populated கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இந்த டோக்கியோ சிட்டியில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா 1 கோடி, அதாவது ஆஸ்திரேலியாவை கம்பேர் பண்ணும்போது 1 கோடி அதிகமாக இந்த டோக்கியோ சிட்டியில் இருக்காங்களாம். ரொம்ப சின்ன சிட்டியாக இருந்தாலும் அங்கே அக்காமடேஷனுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ், ஹைட்டான அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டி அப்படியே உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரூம், ஒரு பெட்ரூம் அண்ட் ஒரு கிச்சன், ஒரு ஹால் அப்படின்னு சொல்லி மல்டிப்புளாக எந்த அளவுக்கு லக்ஸுரியாக போகிறோமோ அந்த அளவுக்கு அதோடைய காஸ்ட்டும் ஏறும். ஆனால் நிறைய இடங்கள்ல ஒரு ரூமே ரெண்ட் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்காக இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் ஒரு சிலதை கவர்மெண்ட்டே கூட பண்ணியிருந்தாங்க. இந்த பாப்புலேஷனை கேட்கும்போது கொஞ்சம் மெரசலாக தான் இருக்குது. இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்தியா இப்போ போட்டி போட்டு பாப்புலேஷனுக்கு ஈடு கொடுக்கறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படின்னு சும்மா ஒரு கணக்கெடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது அவங்களுடைய லைஃப் டைம்ல டோட்டலாக 40 டன் அளவுக்கு அவங்களுடைய சாப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நம்ம இந்தியன்ஸை கம்பேர் பண்ணும்போது 18 டன் அளவுக்கு தான் லைஃப் டைம்லேயே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஃபிட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட அமெரிக்கா தானே பெரிய இடத்துல இருக்கு. இருந்தாலும் அவங்க ஹைட்டு, அவங்களுடைய வெயிட்டு, அந்த பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்கும் காரணம் அவங்க நிறைய சாப்பிட்றதானா. நம்ம ஊரில் நிறைய சாப்பிட்டா நமக்கு வெயிட் போடுதேப்பா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் நிறைய வந்தாலும் இது உண்மைங்க, அதனால சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருத்தங்களும் உலக சாதனை பண்றதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது டிம் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய பாடியில் கிட்டத்தட்ட 300 வெரைட்டிஸ் ஆஃப் பாம்புகளுடைய விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு ஒன்றும் ஆகலை. ஏன்னா அவருடைய பாடியில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. எல்லாருக்குலாம் அந்த மாதிரி நடக்காது, யாரெல்லாம் பெருசாக ட்ரை பண்ணாதீங்க, கடிச்சோன்னா ஓடிடுங்க டாக்டர் கிட்ட அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் யோசிப்போம், பாம்பு கடிச்சோன்னா படத்தில் வர மாதிரி அப்படியே நம்மளுடைய வாயை வச்சு அந்த விஷத்தை உறிஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனால் உரியறதுனால அதில் இருக்கக்கூடிய 10% விஷம் கூட நமக்கு வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே ஒரு வேளை வந்து அது திடீர்னு உங்களுடைய வாயில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாலோ இல்லை அதை நீங்கள் தெரியாமல் முழுங்கிட்டீங்க அப்படின்னாலோ அது உங்களுடைய பாடிக்கும் டேஞ்சர் தான். அதனால் அப்படி பண்ணாமல் இறுக்கமான ஒரு கயிறு எடுத்து கட்டி முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.